அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஃபஜ்ருடைய நேரத்தில் சந்திக்கிறாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையில சந்திச்சு சொன்னாங்க, பிலால், நான் சொர்க்கத்துல இருக்கிற நேரம், சொர்க்கத்துல போற நேரம் எனக்கு முன்னாடி உங்களோட செருப்பு சத்தம் கேட்டது. இதுலேயும் ஒரு முக்கிய படிப்பினை இருக்கிறது, நாம் அடிக்கடி கேட்டிருப்போம். உங்களோட சப்தம் சொர்க்கத்தில கேட்டது பிலால் என்று சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய நேரத்துல. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அவ்வளோ செஞ்சேன், இவ்வளோ செஞ்சேன், நான் இப்படி தாக்கப்பட்டேன், எதிரிகள் என்ன சித்திரவதை பண்ணாங்க, அவ்வளவு மார்க்கத்துக்கு தியாகம் செஞ்சேன் என்றெல்லாம் சொல்ல இல்லை. இதை படிப்பினை எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க பிலாலே, உங்களோட செருப்பு சப்தத்தை சொர்க்கத்துல கேட்டேன், நீங்க இஸ்லாத்துக்கு வந்த பின்னாடி நீங்க செஞ்ச பிரம்மாண்டமான பெரிய அமல் எது என்று கேட்ட பொழுது அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் இஸ்லாத்துக்கு அப்படி கஷ்டப்பட்டேன், இவ்வளவு சுடுமணல்ல போட்டாங்க, நான் இவ்வளவு இவ்வளவு தியாகம் செஞ்சேன் என்று சொல்ல இல்லை. அந்த இடத்துல ஒரு சஹாபி அவ்வளவு தியாகத்தையும் செஞ்சு போட்டு சொன்னாங்க, யார சொல்லலாம், நான் இஸ்லாத்துல இருந்து விடாம செஞ்சுட்டு வர அமல் ஒன்று இருக்குது, அதை தவிர பெருசா நான் எதையுமே செஞ்சதில்லைன்னு சொல்றாங்க. இதை நான் நாங்க இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்போம். எதுக்காக கேள்விப்பட்டிருப்போம்? உது செஞ்சா ரெண்டரைக்கா தொழுறதுக்காக கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க பிலால் சொன்ன வார்த்தை அதுதான் இஹ்லாஸ். இந்த அமல் கொஞ்சம், நான் செஞ்சது குறைவு, இன்னும் எவ்வளோ செய்யணும், எவ்வளோ செய்யணும். யார் சொல்றாங்க? பிலால். சொர்க்கத்துல சப்தம் கேட்ட அவர் நரகவாதியா இருப்பாரா? சொர்க்கத்துல காலடிய சப்தத்தை ரசூலுல்லாஹ் கேட்டா அவங்க நரகவாதியா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அவர் சொர்க்கவாதின்னு அவருக்கு தெரியுது. ஆனா உள்ளம் சொல்லுது, பெருசா நான் எந்த அமலும் செய்யல யார ரசூலுல்லாஹ், பெருசா செய்யல. ஆனா நான் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு சின்ன ஒரு அமல் செய்யறேன், நான் ஒரு அமலை தொடர்ந்து செஞ்சு வாரேன். அதுதான் நான் எப்பொழுது உது செய்து கொண்டாலும், எப்பொழுது நான் உது செய்து கொண்டாலும் ரெண்டு ரக்கா தஹியத்துல் உது தொழுது கொள்வேன் யார ரசூலுல்லாஹ் என்று சொல்றாங்க. இதுல நாங்க என்ன படிப்பினை எடுக்கணும்? மூன்று படிப்பினை இருக்கிறது சகோதரர்களே. மூன்று அழகிய முன்மாதிரி இருக்குது. ஒன்று, பிலாலுக்கு தெரியும் நான் சொர்க்கம் போக போறேன், பெருமை அடிக்க இல்லை. ரெண்டு, அவர்களுடைய தியாகங்கள் ஏராளம், சொல்ல இல்லை. மூன்றாவது, செஞ்சதுல அவங்க தொடர்ந்து செய்யற ஒரு அமல உம்மத்துக்கு படிப்பினையா சொல்லித்தாராங்க, அழகிய முன்மாதிரி. நீங்க உது செஞ்சா ரெண்டு ரக்கா தஹியத்துல் உது தொழுது கொள்ளுங்க. அதனாலதான் எங்களுடைய ஹதீஸ் துறை அறிஞர்கள் சொல்வார்கள், எந்த ஒரு ஹதீஸை கேட்டாலும் வாழ்க்கையில குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது அமல் செஞ்சிருங்க, ஒரு முறையாவது அமல் செஞ்சிருங்கன்னு சொல்லுவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த அழகிய முன்மாதிரி.